அரண்மனை வாசல் முன்புள்ள சண்முகராஜா கலையரங்கத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பரபரப்பு பேட்டி. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் அதிமுக சார்பில் நடைபெற்ற எம்ஜிஆர் 108ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டபின் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன், tungsten சுரங்க ஒப்பந்த ரத்து விவகாரத்தில் திமுக வழக்கம் போல் சொல்லும் பொய்களில் இதுவும் ஒன்று என்றும், தமிழக அரசிற்கும் tungsten ஒப்பந்தத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் பேட்டியளித்தார். சிவகங்கை அரண்மனை வாசல் முன்புள்ள சண்முகராஜா கலையரங்கத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் 108ஆம் ஆண்டு பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சி முடிவுக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கேள்விக்கு பதிலளிக்கையில், tungsten சுரங்க விவகாரம் நீண்ட நாட்களாக உள்ள பிரச்சினை என்றும், திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளை கடந்த நிலையில் அது குறித்து எதுவும் கண்டுகொள்ளாமல் விட்டதுடன் துரைமுருகனை வைத்து ஒரு கடிதத்தை மட்டுமே தலைமைச் செயலாளருக்கு எழுதச் செய்தனர் என்றும், அதிமுக தான் சுரங்க ஒப்பந்தத்தை முன்னுரிமை அடிப்படையில் விடாமல் ஏல அடிப்படையில் விட வேண்டும் என பாராளுமன்றத்தில் தம்பிதுரை கூறியதுடன் நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததுடன் பொதுமக்களின் எதிர்ப்பாலேயே மத்திய அரசு ரத்து செய்துள்ளது என்றும், திமுக வழக்கம் போல் சொல்லும் பொய்களைப் போல் இதுவும் ஒன்று எனவும், தமிழக அரசிற்கும் மத்திய அரசு ஒப்பந்தத்தை ரத்து செய்ததற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் பேசினார். மேலும் பரந்தூர் விமான நிலையத்தில் மக்களுக்கு புரிதல் இல்லை என ஹெச் ராஜா சொல்லியது உண்மைதான் என்றும், எங்கள் ஆட்சியின் போதும் ஒரு சில திட்டங்களுக்கு மக்கள் புரிதல் இல்லாததாலேயே எதிர்க்கப்பட்டது என்றும், இதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் விரைவில் தீர்வு எட்டப்படும் என்றும் தெரிவித்தார். தவெக தலைவர் விஜய் பரந்தூர் சென்றது குறித்த கேள்விக்கு அவர் குறித்து பேச வேண்டியது எதுவும் இல்லை என்றும், அவர் கட்சி அவர் செயல்படுகிறார் என்றும் பேசியதுடன், அதிமுகவால் தான் தமிழக அதல பாதாளத்திற்கு சென்றுள்ளது என முதல்வர் ஸ்டாலின் பேசியது குறித்த கேள்விக்கு, கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியின் போதும் தற்பொழுதுள்ள ஆட்சியின் போதும் உள்ள கடனை ஒப்பிட்டு பாருங்கள், தமிழக மக்கள் ஒவ்வொருவரும் குடும்பத்தின் மீதும் ரூபாய் 3 லட்சம் கடன் சுமை உள்ளது. அதுதான் இந்த ஆட்சியின் லட்சணம், ஆளத் தெரியாத தன்மை, அதனை பூசி மொழுகுகிறார்கள் என்றும் பதிலளித்ததுடன், ஆளுநர் தனக்குரிய கடமையை செய்யவில்லை என சபாநாயகர் அப்பாவு கூறியதை குறித்த கேள்விக்கு, சபாநாயகர் அப்பாவும் முதல்வர் ஸ்டாலினும் ஆளுநரை மனிதராகவே மதிப்பது இல்லை என்றும், அதிமுகவை பொறுத்தவரை ஆளுநரை சட்டத்தின்படி மதிக்கிறோம் என்றும், அவரின் செயல்பாடுகள் சட்டத்திற்குட்பட்டு இருந்தால் ஆதரிக்கிறோம் என பேசியதுடன், ஆளுநர் அழைத்துள்ள தேநீர் விருந்தில் கலந்து கொள்வது குறித்த கேள்விக்கு எங்களுக்கு அது குறித்து தெரியாது என்றும் பதிலளித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் உட்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் இன்று இரவு 9:30 மணியளவில் உடனிருந்தனர்.
பிரச்சனை வந்து நீண்ட காலமாக இருக்கு. இது தமிழ்நாடுடைய அரசாங்கத்துக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷமா ஆட்சியில் இருக்கிறது ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். இதை பற்றி என்னன்னே அவங்க கேட்டுக்கல, ஒன்றுமே இல்லை. இப்போ சமீபத்தில் 2 மாசமாக தான் சீஃப் செக்ரட்டரிக்கு எழுதுறதுல தபால் துரைமுருகன் பேரில் போயிருக்கே தவிர எந்தவித ஒரு முடி, கண்ணினுடைய முடியை கூட அவங்க பிரித்து போடலை. எனவே அப்பட்டமான வழக்கம் போல் சொல்லுகிற பொய்களில் இதுவும் ஒன்று, அது கிடையாது.
அதிமுக கழகம் தெளிவாக பாராளுமன்றத்தில் எதிர்த்து இந்த பிரச்சனையை ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் எடப்பாடியுடைய ஆலோசனை பேரில் தம்பித்துரை பேசினார். நாங்கள் கடுமையாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் மூலமாகத்தான் மக்களுடைய எதிர்ப்பை எதிர்பார்த்து தான் இதை மத்திய அரசு நீக்கிறதை தவிர தமிழ்நாடு அரசுக்கு சம்பந்தமே கிடையாது.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பெரிய புரிதல் இல்லைன்னு சொல்லி எச் ராஜா சொல்லியிருக்காரு. ஏன்னா அதை பத்தி உள்ள பிரச்சனைகள்
உண்மைதான். நீங்க அதிமுக கழகம் முதலமைச்சராக இருந்த பொழுது எடப்பாடியார் அவர்கள் இது மாதிரி பண்ணும்போது எதிர்த்தாங்க, இப்போ எதுக்குறாங்க. இப்ப புரிதல் இல்லை வைக்கிறது இல்லைங்கிறது அவங்க அவங்க கட்சியுடைய சார்பு. அதெல்லாம் தெளிவா ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க. விரைவில் அதுக்கு ஒரு நல்ல முடிவு.
இந்த பரந்தூர் நிலையத்துக்கு வந்து இப்ப இதை ஒரு அரசியல் பாக்குற மாதிரி விஜய் வந்து போய் போராட்டத்துல கலந்துக்கிட்டது எப்படி பாக்குறீங்க?
அவரை பற்றி நோ கமெண்ட். அவருடைய கட்சி அவர் ஏதோ பண்றாரு, நோ கமெண்ட். அதை பற்றி தனிப்பட்ட பேர்லாம் சொல்ல முடியாது. மொத்தத்துல தான் நாங்கள் பேச முடியுமே தவிர அதை பத்திலாம் நாங்கள் சொல்ல முடியாது.
தமிழக அரசினுடைய நிதி பற்றாக்குறைக்கு அதிமுக தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. நேற்று வந்த முதல்வர், தமிழக முதல்வர்
நேற்று சிஎம்
அதாங்க இப்ப நீங்க புள்ளி விவரமா இப்ப சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு தலைக்கும் 3000 சில்லற ரூபா, 3 லட்சம் ரூபாய் இப்போ பாக்கின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறேன்.
3 லட்சம் ரூபா.
நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆதாரமா 10 வருஷமா அம்மா இருந்தப்போ சரி, இப்போ எடப்பாடியா இருந்தப்போ சரி, நாங்கள் வாங்கிய கடன் 4 வருஷத்துல இவங்க வாங்கிய கடன் 3 லட்சத்தி ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கு நமக்கு விழுந்திருக்கு. அதான் இவங்களோட ஆட்சியுடைய லட்சணம். முறையற்றது, ஆள தெரியாத தன்மை, அதை பூசி பழுகிறாங்க.
ஆளுநர் தனக்குரிய கடமையை செய்யலைன்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி.
சபாநாயகர் ஸ்டாலின் திரு முதலமைச்சர் அவர்கள் அவர் ஒரு மனிதராகவே மதிப்பதில்லை. எங்களை பொறுத்தவரை சட்டத்தின்படி ஆளுநரை மதிக்கிறோம். அவர் செயல்பாடுகள் சட்டத்துக்கு உட்பட்டிருந்தால் ஆதரிக்கிறோம். அதை பற்றி நோ கமெண்ட்.
ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்துல வந்து நாங்க மாணவர் சோழர்கள் யாரும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல அதிமுக கலந்துக்க வாய்ப்பு இருக்கா சார்?
எங்களுக்கு அதை பற்றி பேச்சே இல்லை.
தமிழிசை சொல்லியிருக்காங்க.
ஆளு அவர் கேட்குறாருன்னு அவரை போய் கேளுங்க. எங்களுக்கு அந்த பேச்சு நாங்கள் அதை சொல்லவே இல்லை, ஒன்றுமே பதில் இல்லை. எங்கள் அழைப்பு வந்துச்சா பொண்ணுன்னு எங்களுக்கு அது தெரியாது. தெரியாது.